ஹாய் மக்களே, எல்லாருக்கும் மாலை வணக்கம்.
இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
அம்மா வந்து நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி சோறு பொங்கி சாம்பார் வச்சுட்டாங்க. நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வந்தேன். அதை பொரித்து பிள்ளைங்களுக்கு இப்போ நான் கொடுக்க போகிறேன்.
அவங்க அடுப்பு வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அப்படியே கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதை வந்து விளக்க ஆரம்பிச்சிட்டேன்.
நான் இப்போ வந்து உள்ளி எடுத்து பெரிய வெங்காயம் எடுத்து பெரிய வெங்காயம் வெட்டி முட்டை பொரிக்க போகிறேன்.
நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்குறீங்க, அக்கா அண்ணனை சமைக்க சொல்லுங்க, அண்ணன் பேசுறது நல்லா இருக்கு, அண்ணன் சமைக்கிறது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னதுனால அவங்களும் ஆசைப்பட்டுட்டு சரி நான் சமைக்கிறேன் நீ வீடியோ எடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் அவங்கள வந்து சமைக்க வச்சேன்.
மூணு முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். உடச்சி ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் வெட்டி நல்லா கலக்கிட்டு தோசைக்கல்லில் போட்டு தோசைக்கல்லில் சுட்டு எடுக்கிறேன். முட்டையை போட்டு அப்புறம் மிளகு பொடி, உப்பு எல்லாம் போட்டு மூணு பேருக்கு, எனக்கு, பாப்பாவுக்கு, பையனுக்கு, மூணு பேருக்கும். ஒய்ஃபும் சாப்பிட மாட்டாங்க, அம்மாவும் சாப்பிட மாட்டாங்க முட்டை. இப்போ முட்டை மூணு பேருக்குமே முட்டை பொரிச்சாச்சு. மூணு பேருக்கும் முட்டை பொரித்து வச்சுட்டு பாத்திரம் விளக்கணும். பாத்திரத்தை உடனே உடனே அப்போக்கப்போ விளக்கிட்டோம்னா சுத்தமாக இருக்கும். விளக்கி உடனே உடனே எடுத்து வச்சுருவேன் பாத்திரத்தை. இதுக்கப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுக்கணும்.
அத்தைக்கு வந்து கோதுமை கஞ்சி பண்ணி சாப்பிட்டாங்க. வாரத்தில் ஒரு நாள் கோதுமை கஞ்சி ரெகுலராக சாப்பிடுவாங்க. இப்போ பசங்களுக்கு சோறு, ஆம்லேட்டு, சாம்பார். எங்களுக்கு வந்து நேத்திக்கு வச்ச வத்த குழம்பு கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதை ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டோம். வத்த குழம்பு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாதுங்க. அதுவும் இல்லாமல் நைட்டு வந்து சோறோட நாங்கள் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி சாப்பிடுவோம். சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சின்ன வெங்காயம் சாப்பிடுவோம். உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுனால அதையும் சேர்த்துப்போம். இன்றைக்கி நம்ம கடைக்கு வேலூர்ல இருந்தும் உடன்குடி திருச்செந்தூர் பக்கம் அங்கேருந்தும் வந்திருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. வந்து என்கிட்ட வந்து நல்லா பேசினாங்க. அவங்கள பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் என் கூட ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. நானும் அவங்களோட ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். நம்ம கடையில் வந்து டீ பவுடர் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணாங்க.
நான் ஒரு அப்பாவாக உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலும் கஷ்டம், கவலை, கடன் பிரச்சனை எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் நினச்சி கவலைப்படக்கூடாது. எங்களுக்கும் இப்படி தான். ஆனால் என்னைக்காவது நம்ம வாழ்க்கை மாறும். நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இரவு வணக்கம்.